இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது நூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. அண்ணாமலைக்கு இந்தி வேணும்னா உத்தரப்பிரதேசத்துல போய் தேர்தல் நிக்கட்டும். தமிழ்நாட்டுல அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. தமிழ்நாட்டுல திமிரா எடுத்து பேசிட்டு இருந்ததுன்னா அதுக்கு உரிய மொழியில தான் பதில் கிடைக்கும். உன் மொழி என் என் ஊர்ல தேவையே இல்லை, என் ஊர்ல என் மொழி தான் இருக்கணும். இந்திக்காரன் ஊர்ல என் மொழி இல்லை இல்ல தமிழ் மொழி இல்லை இல்ல, அப்புறம் எதுக்காக உன் மொழி என் ஊர்ல கொண்டு வர்ற? நீ யார்? என்னோட ரெண்டு கொம்பு முளைச்சவனா அல்லது ஆறு அறிவோட எட்டு அறிவு கொண்டவனா? இந்தியாவுக்கு சுதந்திரம் இல்ல ஒரே நாள்ல தான் எல்லாத்துக்கும் கிடைச்சது. ஆனா இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் பீகார் வளர்ந்த லட்சணத்தை பார்த்துட்டு தான் இருக்கும். இந்திக்காரனோட வளர்ச்சி நிலைமை என்னன்னு பார்த்துட்டு தான் இருக்கும். மோடி எப்படி வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப சிரமம். அவர் நினைக்கிற மாதிரி நானூறு சீட்டெல்லாம் இல்ல, இருநூறு வர்றதே சிரமம் தான் அவங்களுக்கு. ஊழலே செய்யாதவர்னு சொன்ன ஆளுக்கு வந்து பத்தாயிரம் கோடிக்கு மேல ஊழல் செஞ்சதை பம்பளமா கையங்களமா பிடிபட்டு இருக்கார் மோடி. தேர்தல் பத்திரத்துல மோ பாஜக கொள்ளையடிச்ச பணத்துல அண்ணாமலைக்கு எவ்வளவு பங்கு வந்திருக்கு? அவர் எட்டு லட்சம் ரூபா ரஃபேல் வாட்சி தேர்தல் பத்திரத்துல வாங்கின பணத்துல கொள்ளையடிச்ச பணத்துல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாங்களும் மோடி எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் நம்புறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஏனால் மோடியை எதிர்த்து இங்கே பெரும் போராட்டம் நடத்தியது நாங்கள்லாம் தான். சீமானெல்லாம் வீதிக்கெல்லாம் வரல, அவங்க கட்சி வீதியில இறக்கவே கிடையாது. இந்து மதத்தில் ஐயனாரும் கிடையாது, அம்மனும் கிடையாது. மோடிக்கு ஐயனுங்க ஐயனும் கிடையாது, அம்மனும் கிடையாது. ஆர் எஸ் எஸ் ஐயனாரையும் அம்மனாரையும் அம்மனையும் கொண்டாடுறதே கிடையாது. சரி, அவர் ராமர் கோவில்ல இருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சா நாங்க ஐயனார் கோவில்ல இருந்து ஆரம்பிக்கிறது காரணம் எங்க முன்னோர்கள் இவர்களை ஏற்று சண்டை போட்டாங்க. எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது தான், ஆனால் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய பண்பாடு எங்களுக்கு இருக்கிறது.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அண்ணாமலை இப்ப பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இந்தி எதிர்ப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பழைய பிஞ்ச செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களுடைய மொழி போராட்ட உணர்வு, மொழி உணர்வு வந்து கொச்சப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு.
ஆஹ் பாஜகவினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு அண்ணாமலை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிற்குள்ளாக குழப்பம் விளைவிக்கின்ற வகையிலே தமிழர்களுடைய வரலாறை கொச்சைப்படுத்துகின்ற வகையில பேசிட்டே வர்றாரு. அவருக்கு வரலாறும் தெரியாது, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றியான கவலையும் கிடையாது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது நூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. இந்தியின் வழியே வரக்கூடிய ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்துவதற்காக தாளமுத்து நடராசன் தங்கள் இன்னுயிரை கொடுத்தார்கள். அதிலிருந்து மொழிப்போர் ஈகியர் என்பது தமிழ்நாட்டின் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு மொழிப்போர் ஈகியர்களாகவே நாம் அனைவரும் அவர்களை நினைவு கூர்ந்து வர்றோம். அப்ப இந்த இந்த மண்ணுக்காகவும் இந்த மொழிக்காகவும் உயிர் கொடுத்தவர்களை இழிவுபடுத்துற விதமா அண்ணாமலை பேசினால் அதற்குரிய எதிர்வினை கிடைக்கும். நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில திரும்ப கிடைக்கும். அது அண்ணாமலை வந்து பிஞ்ச செருப்பு அப்படின்னு சொன்னா அதுதான் திரும்ப கிடைக்கும்.
இன்னொரு விஷயம், அதை வந்துட்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு தான் தமிழ்நாடு கண்டு இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அதை இந்தி எதிர்ப்புன்னு கொண்டு போற போக்கு இருக்கு இல்லைங்களா? அது
எங்களுக்கு எதுக்கு இந்தி? இந்தி திணிப்போ எதிர்ப்போ எல்லாம் ஒரே விஷயம் தான். உன் மொழி என் என் ஊர்ல தேவையே இல்லை. என் ஊர்ல என் மொழி தான் இருக்கணும். உன் ஊர்ல என் மொழி இல்லை இல்ல, இந்திக்காரன் ஊர்ல என் மொழி இல்லை இல்ல, தமிழ் மொழி இல்லை இல்ல, அப்புறம் எதுக்காக உன் மொழி என் ஊர்ல கொண்டு வர்ற? நீ யார்? என்னோட ரெண்டு கொம்பு முளைச்சவனா அல்லது ஆறு அறிவோட எட்டு அறிவு கொண்டவனா? ஒன்னும் கிடையாது. இந்தியாவுக்கு சுதந்திரம் இல்லை ஒரே நாள்ல தான் எல்லாத்துக்கும் கிடைச்சது. ஆனா இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் பீகார் வளர்ந்த லட்சணத்தை பார்த்துட்டு தான் இருக்கும். இந்திக்காரனோட வளர்ச்சி என்ன நிலைமை என்னன்னு பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால உன் மொழியை எங்க எங்க நாட்டுல வந்து திணிக்கணும்னு நினைச்சேன்னா அதுக்கு இப்படி எதிர்வினை இன்னும் மோசமாவே வரும். அதனால இந்தி எதிர்ப்பா திணிப்பா இல்லை, எங்களுக்கு தேவையில்லாத மொழி அது. எந்த விதமான அறிவியல் வளர்ச்சிக்கும் பயன்படாத ஒரு மொழி அது. வந்து மோடியை போல அமித்ஷாவை போன்ற நபர்களை தான் அது உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அந்த அரசியலை தான் உருவாக்கி கொடுத்திருக்கு. அது தேவையில்லை. அண்ணாமலைக்கு இந்தி வேணும்னா உத்தரப்பிரதேசத்துல போய் தேர்தலில் நிக்கட்டும், பீகாருக்கு தேர்தலில் போட்டோம், இல்ல குஜராத்ல போய் நிக்கட்டும். தமிழ்நாட்டுல அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. தமிழ்நாட்டுல திமிரா எடுத்து பேசிட்டு இருந்ததுன்னா அதுக்கு உரிய மொழியில தான் பதில் கிடைக்கும்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வந்துட்டு வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்துட்டு போயிருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. தேசிய அளவுல பாஜக வீழ்த்துறது இன்னைக்கு எதிர்கட்சிகள் ஒரு அணி திரண்டு இருக்காங்க. இந்த முன்னெடுப்பு வந்துட்டு போதிய அளவுக்கு பலன் கொடுத்து நீங்க எதிர்பார்க்கணும்.
மோடி எப்படி வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப சிரமம். அவர் நினைக்கிற மாதிரி நானூறு சீட்டெல்லாம் இல்லை, இருநூறு வர்றதே சிரமம் தான் அவங்களுக்கு. இப்பொழுது வேற அந்த தேர்தல் பத்திரங்கள்ல அந்த பிரச்சனைகள்லாம் வெளியே வந்திருக்குது. இந்த தேர்தல் பிரச்சனைகள்லாம் வெளியே வந்ததுக்கு பின்னாடி அவருக்கான மதிப்பு வந்து ரொம்ப அதல பாதாளத்துக்கு வட இந்தியாவில போயிருச்சு. அம்பலமா இருக்கிறார். ஊழலே செய்யாதவர்னு சொன்ன ஆளுக்கு வந்து பத்தாயிரம் கோடிக்கு மேல ஊழல் செஞ்சது இப்ப அம்பலமா கையங்களமா பிடிபட்டு இருக்கார் மோடி. சரிங்களா? இப்ப இதுல அண்ணாமலைக்கு எவ்வளவு பங்குன்னு எனக்கு தெரியல. நான் அண்ணாமலை கேட்கணும்னு நினைக்கிறேன். தேர்தல் பத்திரத்துல மோ பாஜக கொள்ளையடிச்ச பணத்துல அண்ணாமலைக்கு எவ்வளவு பங்கு வந்திருக்கு? அவர் எட்டு லட்சம் ரூபா ரஃபேல் வாட்ச் தேர்தல் பத்திரத்துல வாங்கின பணத்துல கொள்ளையடிச்ச பணத்துல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து எட்டு லட்சம் ரூபாய்க்கெல்லாம் வாங்க வாட்ச் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு சாதாரண தகர டப்பாவோட வந்து இறங்கிய ஒரு அண்ணாமலைக்கு ரஃபேல் வாட்ச் எப்படி வந்துச்சு அப்படிங்கறதான் அந்த கேள்வியெல்லாம் இருக்கு. மோடி வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவருடைய கூட்டணி கட்சி, பலமான கூட்டணி கட்சி அவருக்கு கிடையாது இன்னைக்கு. ஆஹ் அதுவும் இல்லாம வந்து அவருக்கு வட இந்தியாவில எதிர்ப்பலை இருக்கிறது, தென்னிந்தியாவில சொல்லவே வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட இடத்துலதான் நம்ம வந்து மோடியை பற்றி இனி கவலைப்பட வேண்டியதில்லை. தமிழ்நாட்டு மக்கள் மிக கவனமாக பாஜகவை எதிர்த்து வாக்களிக்கணும். பாஜக கூட்டணியை நிராகரிக்க வேண்டும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இருக்க கேள்வி ஒண்ணுதான். அவர் அண்ணாமலை எதிர்த்து அதிமுக காரர்கள் பேசுகிறார்கள். ஆனால் வந்து மோடியை எதிர்த்தோ நாங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆட்சியில மோடியோட பங்கு பெற மாட்டோம்னா அவர் ஒன்றும் பேசவும் கிடையாது. அவர் கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் அமைதியா இருந்தோம்னு சொல்றாங்க. ஓட்டு போட்டு ஓட்டு வாங்கின தர்மத்துக்கு என்ன பண்ணீங்க அப்படின்றது நான் என்ன ஒரு எடப்பாடி அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம்தான் ஊடகவியலாளர் கேட்கணும். ஓட்டு போட்டவங்களுக்கு ஒரு தர்மம், ஓட்டு வாங்கினீங்கல்ல, அந்த தர்மத்துக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்விதான் இருக்குது. அதனால இன்றைக்கு இவர்களை நிராகரிக்கணும். இது நடுவுல வந்து நாங்களும் மோடி எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் நம்புறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஏனால் மோடியை எதிர்த்து இங்கே பெரும் போராட்டம் நடத்தியது நாங்கள்லாம் தான்.
சீமானெல்லாம் வீதிக்கெல்லாம் வரல, அவங்க கட்சி வீதியில இறக்கவே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மோடி பிரதமராக அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து மே பதினாலுக்கும் போராடி வருகிறது. விடுதலை தமிழ் புலிகள் எல்லாம் போராடிட்டு வர்றாங்க. நாங்க அங்க எங்க வழக்கு இன்னும் இருக்குது. அதான் அதுக்கான ஆதாரமே எங்க வழக்குகள் தான். அப்படியான எந்த எந்த விதமான ஒரு மோடி எதிர்ப்பு அரசியலும் பங்கெடுக்காத நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பது என்பது எந்த பயனும் தராது. ஏன்னா அவர் வந்து டெல்லியில ஒரு ஆட்சியை நிறு நிறுவ போறது இல்லை. அந்த அந்த வாக்குகள் எல்லாம் வந்து மோடிக்கு எதிரான வாக்குகளை சிதறடிப்பதற்காக வரக்கூடிய வாக்குனா நேர்மையற்ற ஒரு அரசியலுக்கு சொந்தக்காரராக அவர் வந்திருக்கிறதா பெரிய துரதிருஷ்டமா நாங்க வந்து பாக்குறோம். அவருக்கு வாக்களிக்கிறதும் பாஜகவுக்கு வாக்களிக்கிறதும் இதெல்லாம் பெரிய வித்தியாசத்தை வந்து கொடுத்துட போறது இல்லை. அதனால கவனமா அதை பார்த்து இதை போராடுகின்ற அமைப்புகளுக்கு தான் வாக்களிக்கணும்.
முற்போக்கு பேசக்கூடிய நபர்கள், பெரியாரை பின்பற்றக்கூடிய நபர்கள் இன்னைக்கு கெடா வந்துட்டு கோயில்களுக்கு நேர்ந்து விடுறதெல்லாம் எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வந்துட்டு வலதுசாரிகள் வைக்கிறாங்க. சில பெரியார் இயக்க தோழர்களும் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அதாவது இந்த மண்ணினுடைய பண்பாடுன்னு ஒண்ணு இருக்குது. இறை நம்பிக்கையை பொறுத்த வரைக்குமே ஆரியர்கள் வந்து பிரம்மா உருவாக்குனது, ஒரு ஆதியிலிருந்து உருவானது, ஒரு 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 கடவுள் உருவாக்குனாருன்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழர்கள் வந்து இயற்கையை தான் எல்லாத்தையும் உருவாக்க சொல்லுவாங்க. அப்ப இயற்கையை வணங்குற முறை இருக்கிறது. நாம் எதையெல்லாம் உணவாக எடுத்துக்கொள்கிறோமோ அது இயற்கைக்கு படைக்கக்கூடிய பண்பு இருக்கிறது. தாய் வழி சமூகமாகத்தான் நாம் தாயை தெய்வமாக வணங்குகின்ற ஒரு வழி வழிபாட்டு முறை, பண்பாட்டு முறை நம்மளுக்கு இருக்கு. நம்மளுக்கு வந்து ஏதோ வேதத்திலிருந்து வந்த கடவுள் கொள்கை அல்ல, இயற்கையை வணங்குகின்ற ஒரு முறை தான் வந்திருக்கிறது. அந்த முறையில தான் இங்கே வந்து பொங்கல் படையலிடுவதோ அல்லது முளைப்பாரி கொடுப்பதோ அல்லது ஆடு கிடாய் வந்து நேர்ந்து விடுதல் எல்லாமே அந்த பண்பாட்டு முறையினுடைய தொடர்ச்சி தான். இங்க ஐயனாரோ அல்லது அம்மனோ அல்லது கருப்பசாமியோ சுடலை மாடனோ தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அல்லது தங்கள் மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உயிர் கொடுத்தவங்க தான். அவங்களதான் நடுகள் நடுறோம். அந்த நடுகள் முறை தான் இன்னைக்கு வணங்குகின்ற முறையா வந்திருக்கு. அதனால வந்து இது வந்து ஒரு பிரம்மாவை கொண்டாடுற மாதிரியோ ராமனை கொண்டாடுற மாதிரியோ கிருஷ்ணனை கொண்டாடுற மாதிரியான விஷயம் அல்ல. எங்க முன்னோர்கள் இந்த மண்ணுக்கு உயிர் கொடுத்தாங்க. எப்படி வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உயிர் கொடுத்த நடராஜன் தாளமுத்து எல்லாம் நம்ம வந்து இன்னைக்கும் நினைவு கூர்றோமோ, எப்படி கீழப்பழுவூர் சின்னசாமி இன்னைக்கு நினைவு கூறுகின்றோமோ, எப்படி ஈகியர் முழு முத்துக்குமாரையும் செங்கொடியையும் நாம் நினைவு கூறுகின்றோமோ, அதே போலத்தான் இந்த வரலாறு காலத்திற்கு முன்பு வந்து ம மண்ணிற்காக உயிர் கொடுத்த அந்த மூத்தோர்களை நினைவு கூறுகின்ற முறைதான் இது. அதனால இது வந்து இது மூட பழக்கம் அல்ல, அது ஒரு பண்பாட்டு முறையிலான ஒன்றுதான் இது. அந்த வகையில முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துறோம். பெரியார் சிலைக்கு நம்ம மாலை செலுத்துறோம், திருவள்ளுவர் சிலைக்கு மாலை போடுறோம்னா அவர்களுக்கு நம்ம மரியாதை செலுத்துகிற விஷயமா தான் அதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனா அந்த ஐயனாரும் அம்மன் அம்மன் முறைகள் வந்து சமஸ்கிருத முறைக்கு எதிரானது. எந்த ஐயனார் அம்மன் கோவில்ல அஹ் பூசாரியாக பார்ப்பனர் இருப்பது இல்லை, சமஸ்கிருதம் அங்க ஓதப்படுவது இல்லை, வேதங்களுக்கு அங்க இடமே கிடையாது. இவர் சொல்லக்கூடிய வேத ஆகமங்களுக்கும் அங்க இடம் கிடையாது. ஸ்ருதியோ ஸ்மிருதியோ அதுல பேசப்படுவதில்லை. புராணங்களிலே இந்த இந்த நான் இந்த இந்த தெய்வங்களை பற்றியான எந்த பேச்சும் கிடையாது. ஆரியர்கள் இதை வணங்குவதுமே இல்லை. இந்து மதத்தில் ஐயனாரும் கிடையாது, அம்மனும் கிடையாது. மோடிக்கு ஐயனுங்க ஐயனும் கிடையாது, அம்மனும் கிடையாது. அப்ப இப்படியான ஆர் எஸ் எஸ் ஐயனாரையும் அம்மனாரையும் அம்மனையும் கொண்டாடுறதே கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு தனித்த பண்பாட்டு முறையை, இதுதான் தமிழரோட பண்பாட்டு முறை. எங்களுடைய முறை என்பது இந்துத்துவ முறை அல்ல, எங்களுக்கு சமத்துவமான முறை. நாங்க இன்னைக்கு வந்து இந்த ஐயன் அம்மன் கோவில்ல பூசாரியோட சேர்ந்துதான் அந்த அம்மன் கிட்ட நின்று நாங்க வழிபட முடிஞ்சது. பெண்ணும் அங்க நிக்கிறாங்க, பெண்களும் அங்க நிக்கிறாங்க, ஆணும் நிக்கிறார்கள், பூசாரியும் அங்கதான் நிக்கிறார். எல்லாருமே ஒரே இடத்துல தான் நிக்கிறோம். இது கபாலீஸ்வரர் கோயில சாத்தியமா? அது திருப்பதியில இது சாத்தியமா? காஞ்சிபுரம் கோயில்ல காஞ்சி சிதம்பரம் கோயில்ல விட்டுற முடியுமா? அம்மன் கோயில்ல நடக்குது இல்ல, அந்த சமத்துவமா இருக்குல்ல. பெண்கள் உள்ள நிக்கிறாங்க கருவறைக்குள்ளார, சாமானியன் போய் நிக்க முடிகிறது, பூசாரியோடு சேர்ந்து நிற்க முடியுது இல்லையா? அப்ப இந்த முறைக்கும் அப்புறம் சொல்லக்கூடிய இந்துத்துவ முறைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு, மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு. ரெண்டு இப்படி ஒன்னா இருக்க முடியும்? ரெண்டு ஒண்ணு கிடையாதுன்னு சொல்றதுக்கு தான் நாங்க இன்னைக்கு செஞ்சிருக்கிறோம். சரிங்களா? அவர் ராமர் கோவில்ல இருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சா நாங்க ஐயனார் கோவில்ல இருந்து ஆரம்பிக்கிற காரணம், எங்க முன்னோர்கள் இவர்களை எதிர்த்து சண்டை போட்டாங்க. எங்க முன்னோர்கள் வடக்கை எதிர்த்து சண்டை போட்டவங்க. அப்ப வடக்கை எதிர்த்து சண்டை போடுறது எங்க முன்னோர்களை நாங்க மரியாதை செலுத்துறதுல எங்களுக்கு எந்த தவறும் கிடையாது. அந்த முறையில தான் பண்ணியிருக்கிறோம். இது திடீர்னு வந்து நாங்க நாத்திகர்கள் தான், எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது தான். ஆனால் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய பண்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அந்த முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய பண்பாட்டை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ஏற்கிறோம். அதுல ரெண்டாவது வந்து இந்த இந்த மதத்தை மக்களை பிரிச்சுக்கிறதுக்கு பிரிக்கிறதுக்காக பயன்படுத்தும் போது தமிழனுடைய பண்பாட்டு முறை அதோடு அவன் திருடி கொண்டு போறதுக்கு நாங்க அனுமதிக்க முடியாது. அதனால ஐயனாரையும் அம்மனையும் எல்லாம் அவன் திருடிட்டு போறதுக்கு நாங்க பார்த்துட்டு அனும அனுமதிச்ச அனுமதிச்சுட்டுலாம் இருக்க முடியாது. அது இந்த மண்ணினுடைய சிறப்பியல்பு, இந்த சிறப்பான ஒரு இறையியல் கொள்கை அல்லது பண்பாட்டு கொள்கை. அதுக்கும் இந்துத்துவத்துக்கும் தொடர்பு கிடையாது. இந்துத்துவத்தை அழிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முறைகளை மக்களிடத்தை சொல்ல விரும்புகின்றோம். அதுதான் இதனுடைய மக்கள் வந்து இதை வேறாக பார்க்கணும் அப்படிங்கிறதுனால. வெல்லட்டும், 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 தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், வீழட்டும், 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 பாஜக வீழட்டும், பாஜக வீழட்டும், மோடி அரசு வீழட்டும், மோடி அரசு வீழட்டும், இந்துத்துவா வீழட்டும், இந்துத்துவா வீழட்டும், மதவெறி வீழட்டும், மதவெறி வீழட்டும், வீழ்த்திடுவோம், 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 மோடி அரசை வீழ்த்திடுவோம், மோடி அரசை வீழ்த்திடுவோம், விரட்டிடுவோம், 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 அண்ணாமலையை விரட்டிடுவோம், அண்ணாமலையை விரட்டிடுவோம், தமிழிசை விரட்டிடுவோம், தமிழிசை விரட்டிடுவோம், முருகனை விரட்டிடுவோம், முருகனை விரட்டிடுவோம், இந்துத்துவ வெறியர்களை விரட்டிடுவோம், இந்துத்துவ வெறியர்களை விரட்டிடுவோம், வெல்லட்டும், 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 தமிழ் மொழி வெல்லட்டும், தமிழ் மொழி வெல்லட்டும், தமிழ் இனம் வெல்லட்டும், தமிழ் இனம் வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.